வே வேடசந்தூருக்கு வாங்குச்சுங்க. இந்த மாடு, இந்த மாடு, அங்கே ஒரு மாடு, மொத்தம் மூணு மாடு. எல்லாம் ஒரு பத்து பத்து கறக்கறதுக்கு மேலே வாங்குச்சு. இந்த மாடு இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணா கறக்கிற மாடு, கேரண்டியாக சொல்லி வாங்குச்சு வியாபாரிகிட்ட. இது வந்து அண்ணனோட பையனுக்கு வாங்கி கொடுத்தது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஹெச்எஃப் ரெண்டு மாடு வாங்கி கொடுத்தோம். வேடசந்தூருக்கு செட் ஆகிக்கிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பால் நல்லா நல்லா கறந்து பையன் படித்து போட்டு வேலைக்கு போவான், மாடு வச்சு பால் கறக்கிறதுனால இப்போ நல்லா போகுது. அதனால இன்னும் மாடு வாங்கணும்னு சொல்லிட்டு பையனால் இன்றைக்கி வர முடியல, பால் ஊற்றணும் கறக்கணும்னால வர முடியல. ஆனால் அவங்க அப்பா வந்து இன்றைக்கி மூணு மாடு பெருங்க பெரும் பெரும் மாடாக வாங்கி கொடுத்துருக்குறோம். படித்த இளைஞர்களாக இப்போல்லாம் மாடு வளர்த்து இப்போல்லாம் வருமானம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ நல்ல நல்ல மாடாக வாங்கி கொடுத்துருக்குறோம். இந்த மாடு இது எழுபத்தி அஞ்சுங்க, இது எண்பத்தஞ்சு. இது இளங்கன்று மாடு, நல்ல டெஸ்ட் வர்ற டிகிரியில் செவல சட்டையில் எடுத்துருக்கு. அது எண்பத்தேழு, அது ரெண்டாவது இது. அது இல்லாமல் இது பொட்டக்கண்ணில் நல்ல ஜாதி கண்ணாக பிறந்திருக்கு. அது காளைக்கன்று. அவர் பையன் வந்து நல்லா பால் ஊற்றி வருமானம் பார்க்கறதுனால இன்னும் அடுத்த மாடு ரெண்டு மாடு வாங்கி கொடுத்தோம். இப்போ அடுத்த மாடு மூணு மாடு வாங்கி அடுத்தடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் பையன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ நம்ம அங்கே அவ அந்த பையன் வீட்டுக்கு நம்மளும் இடையில ஃப்ரீயாக இருந்தால் நம்ம போய் அவங்கள ஒரு ஒரு வீடியோ போடலாம். நம்ம வேடசந்தூர் போய் அந்த பையன் எப்படி தீவனம் போட்டு எப்படி பராமரிக்கிறார், எப்படி பால் ஊற்றி எப்படி பொருளாதாரத்தை வளர்த்துறாருன்னு ஒரு வீடியோ போடலாம். நம்மளும் இன்னும் ரெண்டு வாரத்தில் ஒரு வீடியோ போட்டு விடலாங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா இப்போ erode karungalpalaiyam மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா,
இப்போ நீங்கள் நமக்கு எந்த ஊர்ண்ணா?
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர்லேருந்து வந்திருக்கீங்க.
வேடசந்தூர். ஆமாங்க.
சரிங்கண்ணா. எத்தனை மாடுன்னு எடுத்திருக்கோம்?
மூணு மாடுண்ணா.
மூணு மாடு எடுத்திருக்கோம். சரிங்கண்ணா. இப்போ எத்தனை மணிக்குண்ணா சந்தைக்கு வந்தீங்க?
நைட்டு ரெண்டு மணிக்கு
நைட் ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க. அப்போ இருந்து வியாபாரம் ஆரம்பிச்சிருது.
வியாபாரம் ஆரம்பிச்சுங்க.
சரிங்கண்ணா. சரிங்க. இப்போ நமக்கு இந்த மாட்டை பற்றி பார்க்கலாங்கண்ணா.
பார்க்கலாம்.
இது பல்லு எத்தனை பல்லுண்ணா?
கடை முளப்புங்க.
கடை முளைப்புங்கண்ணா.
ஆமாம்.
ஈத்துங்கண்ணா?
மூணாங்கீத்துங்க.
மூணா நீத்துங்க. சரிங்க. கண் எப்போ போட்டுதுங்க?
கண்ணு நைட்டு வாங்குறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி.
ஓ சரி சரி. என்ன கண்ணுங்கண்ணா போட்டிருக்கு?
கிடாரி கண்ணு.
கடேரி கண்ணு.
ம்.
கணக்கு
ஆ, இந்த கண்ணுண்ணா கிடாரி கண்ணு.
கண்ணு கண்ணு என்ன கண்ணா போட்டிருக்கு? கடேரி கண்ணு போட்டிருக்கு.
ஆ,
கடேரி கண்ணுன்னா ஹெச்எஃப்ல போட்டிருக்கும் போல இருக்குங்க.
சரி.
ஆ ஓகேண்ணா. ஓகேங்க. ஓகேண்ணா. இதுக்கு எப்படிண்ணா இப்போ இப்போதான் கண்ணு போட்டுதுங்கிறீங்க. இப்போ கண்ணு போட்ட மாட்டுக்கு தீவனம் எப்படி கொடுக்குறீங்க கொடுப்பீங்க?
தீவனங்கள் போய்தான் ரெடி அங்கே கொடுக்கும்.
ஓ இல்லைண்ணா, இப்போ கண்ணு போட்ட மாட்டுக்கு நான் கேட்குறேன்.
கண்ணு போ கூழை வச்சுருக்குறேங்க.
கூழு.
கூழு, மாட்டு தீவனம், கூளங்கள் எல்லாமே பச்சை எல்லாமே இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இல்லைண்ணா, நான் கேட்குறது இப்போதான் கண்ணு போட்டிருக்கு இல்லைங்களா மாடு?
ஆமாம். ஆ
கண்ணு போட்ட மாட்டுக்கு எல்லா இதுக்கு எவ்வளோ எப்படி கொடுப்பீங்க, என்ன கொடுப்பீங்கண்ணா?
சோளமும் கருப்பட்டியும் வச்சு கொடுப்பேங்க.
ஆ, கஞ்சியாச்சும் கொடுப்பீங்க, கூழ் வச்சு கொடுப்பீங்க.
கஞ்சி காய்ச்சி கொடு கூழ் வச்சு கொடுப்பேங்க.
ஓ சரிங்கண்ணா சரிங்க. அப்புறம் அது போக வர தீவனம் மாதிரி போட்டுக்குவீங்க.
வார தீவனங்கள் வார தீவனங்கள்
சரிங்க சரிங்க. இப்போ எத்தனை நாள் கழிச்சு நல்லா ஃபுல்லாக தீவனம் கொடுக்கலாம் அந்த மாதிரி இது சொல்லுங்கண்ணா.
ஒரு வாரம் ஏழு நாள் கழிச்சுங்க ஃபுல்லாக தீவனம் கொடுக்கலாங்க.
ஏழு நாள் கழிச்சுங்க. ஓ, அதுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடாதுங்க.
கொடுக்கலாம்.
சரி, ஏங்கண்ணா கொடுக்கக்கூடாது?
மடி கட்டும், மடியில் ப
மடி செரவை ஏறிக்கும் அதை மாதிரி ரீசன்னால தர மாட்டேங்க இல்லைங்களா?
மழை தர மாட்டேங்க.
சரிங்கண்ணா சரிங்க. இப்போ இந்த மாடு விலை என்னங்கண்ணா?
எண்பத்தி ஐயாயிரம்.
எண்பத்தி ஐயாயிரம்.
ம்
ஓகேங்க, எண்பத்தையாயிரம் மாடு இப்போ எவ்வளோ கறக்குன்னு சொல்லியிருக்காங்க?
காலையில் பன்னெண்டு சாயந்தரம் பன்னெண்டு வரும்னு இருக்காங்க.
என்னங்க காலையில்?
பன்னெண்டு சாயந்தரம் பன்னெண்டு வரும்னு இருக்காங்க.
சரிங்கண்ணா சரிங்க. வருங்க கறக்குங்களா?
ஆ வரும்,
பத்து பத்து வந்தாலும் போதுமில்ல.
இல்லை கறக்குங்களா? உங்களுக்கு உங்கள் நோட்டத்துக்கு எப்படிங்கண்ணா தெரியுது?
கறக்குங்க கறக்குங்க. கறக்கிறதுனால தான் வாங்கியிருக்கிறேங்க.
ஆ சரிங்க சரி சரிங்க சரிங்க சரிங்கண்ணா
ம் ம்
கரெக்டா சொல்றபடியே வருதா ஒரு லிட்டர் பத்து லிட்டர் அடி.
ம் சரி.
சரிங்க. ஓகேங்கண்ணா. நல்லா மாடு பெருங்கூட்டு மாடு இல்லைங்களா?
ஆமாம், பெருங்குட்டி மாடு.
இதுக்கு வந்து கொஞ்சம் தீவனம் நல்லா ஹெவியாக கொடுக்கணும்.
தீவனம் நல்லா போடணுங்க.
ஆ ஓகே ஓகேங்க. ஆ. இந்த ரக மாடு வந்து ஃபேக்ட் வருங்களா?
ஃபேட் வருங்க வருங்க.
வருங்க. சரிங்க. இது என்ன ரகங்கண்ணா மாடு?
சர்ச்சுங்க.
சிந்து போட்டு சார்.
ஜெர்சி.
சரி.
அண்ணா இன்னைக்கு அண்ணா இன்னைக்கு மூணு மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து மொதல் ஒரு மாடு பார்த்துட்டோம், அது அடுத்த மாடு.
பார்த்து அடுத்த மாடு
சரிங்க. இது வந்து எத்தனை எத்தனை பல்லுண்ணா?
கடை முளைப்புங்க. கடை முளைப்பு.
இப்போ கடை முளைப்பு இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்போ வந்து இது எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
ரெண்டாங்கீத்துங்க.
ரெண்டாவது ஈத்து. என்ன கண்ணுங்கண்ணா போட்டிருக்கு?
காலங்கண்ணு.
காலக்கண்ணு. எப்போ போட்டுதுங்க?
இது ஒரு வாரம் ஆகுதுண்ணாங்க.
ஒரு வாரங்களா?
ஒரு வாரம் ஆகுதுங்க.
சரிங்கண்ணா சரிங்க. இது விலை என்னங்கண்ணா?
எண்பத்தி ஏழாயிரங்க.
எண்பத்தி ஏழாயிரங்க.
ஏழுங்க.
சரிங்க. இது என்ன பிரீட்ல வருதுங்க? ஹெச்எஃப் கிராஸ்.
ஹெச்எஃப்பா?
ஹெச்எஃப் கிராஸில் வருங்க.
ஹெச்எஃப். ஆ
சரிங்கண்ணா சரிங்க. இது பால் எவ்வளோ கறக்குன்னு சொன்னாங்கண்ணா?
பத்து பத்து இருபது கறக்குன்னு சொன்னாங்க.
ரெண்டு நேரம் இருபது கறக்கும்ண்ணா.
சரிங்க.
நாங்கள் பதினஞ்சு கேரண்டி.
ஓ, பதினஞ்சுக்கு நீங்கள் கேரண்டி பண்ணுறீங்க. சரிங்கண்ணா சரிங்க. இது சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குங்களாண்ணா?
ஆ அதெல்லாம்
சரிங்கண்ணா. இப்போ கண்ணு வந்து காலக்கண்ணு இல்லைங்களா? நல்லா ஆனால் ப்ரீட் கண்ணாக போட்டிருக்கு.
காலங்க. ஆமாம்,
அது உங்களுக்கு கெடேரி கண்ணாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆ சரிங்க.
நல்லா இருந்திருக்கும்.
அது நம்ம கையில் இல்லை.
ம்
சரிங்க. அடுத்ததுண்ணா இன்னொரு மாடு எந்த மாடுங்க?
இல்லை, சென்னையோட இருக்குங்க.
சரிங்க சரிங்க. ஆ இப்போ வேட இப்போ நீங்கள் வந்து வேடசந்தூருங்க இல்லைங்களா?
அது ஹெச்எஃப் தான். ஆமாங்க.
வேடசந்தூர் பக்கம்லாம் நீங்கள் எப்படிங்கண்ணா உங்களுக்கு வறட்சி ஏரியா தான்.
வறட்சி ஏரியா தான்.
வறட்சி ஏரியாங்கும் போது உங்களுக்கு தீவனமெல்லாம் கொஞ்சம் சிரமங்களா இல்லை எப்படி எல்லாம் அதுக்கு ஃப்ளோ வச்சுருப்பீங்களா தோட்டத்தில்?
தீவனம் அது அது பக்குவம் போடுறது, சோளப்பயிர் போட்டுக்கிறோம்,
அது பக்குவத்தை பொறுத்துங்க.
ஆ
சோளப்பயிர், மாட்டு தீவன பயிர்,
போட்டுக்கிறது, வைக்கல் போட்டுக்கிறது.
சரிங்க. மழை பெஞ்சா தானுங்க அங்கெல்லாம் தண்ணிக்கு.
இல்லை போர் இதெல்லாம் போட்டு.
ஓ, போரில் போட்டால் உங்களுக்கு இருக்குது.
ம்
ஓகேங்க. நீங்கள் என்னென்ன விவசாயத்தில் என்ன பண்ணியிருக்கீங்க?
ம்
பயிர் போட்டு அடை பயிரை போட்டு அறுத்து வச்சுக்குவோம்.
சரிங்க.
மாட்டு தீனி போட்டு அதையும் அறுத்து போட்டுக்குவோம்.
மாட்டு
ஓ சரிங்க.
நிழல்
தீவனம்.
பச்சை தீனிக்கு வந்து சூப்பர் நேப்பியர் அதை மாதிரி அறுத்து போட்டுக்குவீங்க.
வெயிலில் விட மாட்டோம்.
ஆமாம்.
நிழல் கட்டி விடுவோம்.
ஓ, நிழல் கட்டிக்குவீங்க. சரிங்கண்ணா, சரிங்க. இப்போ உங்கள் ஏரியா சைடு செட் ஆகிறதுக்குன்னா இப்போ செவலை மாடு, இது மாதிரி கிராஸ் மாடு அதெல்லாம் தான் உங்களுக்கு
அவர் மணி
ஆமாம்.
செட் ஆகும்.
எண்ணெய் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்குறாருண்ணா.
ஓ, மணியன் அதுக்கு தகுந்த மாதிரி மாடு வாங்கி கொடுக்குறாரு இல்லைங்களா?
ம்.
நீங்கள் எந்த ஏரியான்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த ஏரியா கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மாடு வாங்கி கொடுத்துட்றாரு.
கிளைமேட் வந்து
வாங்கி தர்றாரு.
சரிங்கண்ணா, சரிங்க. இப்போ மூணாவது மாடுன்னா இன்னொரு மாடு இருக்கு இல்லைங்க?
ஆ
இன்னொரு மாடு இருக்குது.
ஓகேங்கண்ணா. சரி.
ஆ வணக்கங்கண்ணா.
வணக்கம் சார்.
ஆ வேடச்சந்தூர்லேருந்து வந்துட்டுருக்கீங்களா?
ஆமாம் சார்.
இது நீங்கள் வாங்கின மூணாவது மாடு.
மொதல் ரெண்டு மாடு வாங்கணும் சார்.
ஆ
இப்போ மூணு மூணு மாடு, இது மூணாவது மாடு வாங்கியிருக்கோம்.
இது மூணாவது மாடு. சரி, எத்தனை பல்லுங்க?
இது பல்லு சேர்ந்துருச்சுன்னு சொன்னாங்க சார்.
பல்லு சேர்ந்துடுச்சுன்னாங்களா? சரி, என்ன ரகங்க?
கச்சப்.
ஹெச்எஃப் தான். சரி.
ஏற்கனவே அஞ்சு மாடு வச்சுருக்கேன் சார். இந்த வீட்டுக்கு ரெண்டு மாடு கொண்டு போகிறோம். ஆ ஏற்கனவே மணி எண்ணெய் ரெண்டு மாடு வாங்கி கொடுத்தாரு, அது செட் ஆகிக்கிச்சு.
ஆ
அது திருப்பி வந்து மணி எண்ணெய்கிட்டே மூணு மாடு வாங்கிட்டு போகிறோம்.
ஆ சரி, நீங்கள் உங்களுக்கு எல்லா மாடும் பிடிச்சிருக்குங்களா?
எல்லாம் பிடிச்சிருக்கு.
எல்லாம் பிடிச்சிருக்கு. சரி, இது எத்தனை லிட்டர் பால் கறக்குன்னு இருக்குங்க?
இருபது லிட்டர் கறக்கணும், பத்து பத்து இருபது கறக்கணும்னு சொன்னாங்க.
பத்து பத்து இருபது. ஒரு வேலைக்கு பத்து லிட்டர் கறக்க வேண்டியிருக்காங்க.
ஆமாம் சார்.
என்ன விலைங்கண்ணா?
எம்ப எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு. எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க தொண்ணூறுரூவா சொன்னாங்க.
தொண்ணூறு சொன்னாங்க, எழுபத்தஞ்சில் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, இங்கேருந்து வண்டி வச்சு நீங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா இல்லை இங்கேருந்து ரெடி பண்ணி தரேன்னு இருக்காங்களா?
அங்கேருந்தே வேடசந்தூர்லேருந்தே கொண்டாண்டோம் வண்டி.
வேடச்சந்தூர்லேருந்து கொண்டு வந்துட்டீங்க. இதெல்லாம் சென மாடுங்களா?
செனை இது சார்.
செனை எத்தனாவது மாதங்க?
இன்னும் பதினஞ்சு நாள் கண்ணுக்குட்டி போட்டுரும்.
பதினஞ்சு நாளில் கன்று போட்டுருவோம். தீவன மேலாண்மையெல்லாம் வச்சுருக்கீங்களா?
இருக்குது சார்.
இருக்கு.
பத்தாவதுக்கு வைக்க பொருள் வாங்கிக்குவோம்
ஆ, இன்னும் அதிகமாக மாடு வாங்குற இது ஐடியா இருக்குங்களா?
சார். இன்னும் ஒரு மூணு மாடு வாங்கணும் சார்.
இன்னும் ஒரு மூணு மாடு வாங்கணும்.
அடுத்த வாரம் வந்து வாங்குவோம்.
ரெண்டு இருபத்தேழு லிட்டர் கறக்கும் கேரண்டியே நம்ம பால்கார் ஒருத்தர் வியாபாரிகிட்ட தெரிஞ்சுதான் வாங்கி கொடுத்துருக்கோம். கம்பல்சரி அவர் பார்வையில் இருந்த கறந்த மாடு. இன்னும் மடி ஏறிச்சுன்னா இந்த அளவுக்கு மடி ஏறும். இல்லை மடி செட்டு இன்னும் மடி ஏறும் ஃபுல்லாக. இன்னும் இந்த அளவுக்கு லூஸ் இருக்குது, ஃபுல்லாக மடி ஏறும். இந்த அளவுக்கு மடி இருக்குது. மடி ஏறிச்சுன்னா மாடு வெளியே கொண்டு வர முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். கேரண்டியாக இருபத்தஞ்சி இருபத்தேழு லிட்டருக்கு மேலே கறந்த மாடு. இப்போ மாடு பார்க்க கொஞ்சம் உடசலாக இருக்கும். போய் நல்லா ஒரு வாரம் தீனி வச்சுச்சோம்னா நல்லா மாடு ஏறி நிற்கும்.
இப்பயா
ஏ இப்போல்லாம் ஒரு ரெண்டு நாளைக்கு தவிடு போட்டுறாதீங்க, தீவனம் கம்மியாக
ரைட்.
கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளிக்கோங்க,
கொடுங்க, மாவு ஐட்டம் போட்டுறாதீங்க.
கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளிக்கோங்க.
நல்லா மாடு மேலே மாடு சென்று பட்டி மேலே பட்டி பெருகி வரட்டும். வரேன் ஒரு நாள், இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் உங்கள் வீட்டுக்கு வரேன்.
ஆ வாண்ணா வாண்ணா
நான் வரேன், பையனை பார்க்க பார்த்துட்டு பையன் என்ன பண்ணுறான், எப்படி நிர்வாகம் மாடெல்லாம் பராமரிக்கிறான்னு பார்க்க வரேன்.
ஆ
இந்த மாட்டில் கறந்த மாதிரி. ம்.
அந்த லேடிஸ் அந்த அக்கா ரெண்டு அக்கா இருப்பாங்க, அந்த அக்கா இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் வாங்கி கொடுத்த மாடு வீடியோ எல்லாம் பார்த்தீங்க. நீ வரப்போகிற வாரத்தில் நம்ம எந்தெந்த எந்தெந்த மாடு வாங்கி கொடுறோம், வாரம் வாரம் டெய்லி ஒவ்வொரு வீடியோ வரும் பாருங்கள்.